ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இப்போ வந்து காலையில் மணி 5:30 ஆகுது. நான் வந்து எப்பயும் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவேன். இல்லைன்னா இன்றைக்கி வந்து பேத்திக்கு ஸ்கூல் இல்லைல்ல, அதுவாசி வந்து நான் வந்து இப்போ 5 மணிக்கு 5:30க்கு தான் எழுந்திரிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம என்னென்ன வேலைகள் பார்த்துட்டு வேலைக்கு போகிறோம்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வெளியில தான் நிற்கிறோம். மோட்டார் போட்டு விட்டு உள்ளே வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா தண்ணி நிம்பி கீழே போயிடுச்சு. தண்ணி நிம்பி கீழே போய் தண்ணி தக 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 தகன்னு அடிச்சிட்டு இருக்கு பாருங்க. தண்ணி நிம்பி அடிச்சிட்டு இருக்கு. இனி நான் வந்து அந்த தண்ணியை அடைச்சி விட்டுட்டு அப்படியே உள்ளே போய் ஒவ்வொரு வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கணும். பார்த்துட்டு அப்படியே வாசலை கூட்டி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வேலைக்கு கிளம்பணும். இப்போ தான் இங்கிட்டு பாருங்கள், இங்கே ரைட் எரியும் வெளிச்சமாக இருக்குது. இங்கிட்டலாம் இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ இருட்டாக இருக்குது. எங்கள் வீட்டு சைடு வந்து அதிகமாக வீடு இல்லை, கல் முள் கரடு முரடுமா தான் கிடக்கும். இப்போ வந்து நேற்று வச்ச பிரியா வச்ச தட்டாம்பயிர் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. சரி அதையும் சூடு பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறமா பூண்டு குழம்பு நான் வந்து வச்சேன், அந்த குழம்பு கொஞ்சம் மீதி இருக்குது, நைட்டு வச்சது, அதையும் சூடு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து நைட்டு வச்ச சாதம் இருக்குது, இதவே நான் வேலைக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறமா பிரியா தான் எழுந்திரிச்சு இந்த பாத்திரம்லாம் கழுவுவாங்க. ஏன்னா எனக்கு நேரம் ஆயிரும்ல, நான் 6:15க்கெலாம் பஸ் வந்துடும், எனக்கு 6:20க்கெலாம் பஸ் ஏறி நான் வந்து வேலைக்கு போகணும். அதுவாசி நான் இந்த வேலையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கிளம்பிடுவேன். நான் வந்து இப்போ டீயை போட ஆரம்பிக்கணும், ஏன்னா வேலையாளுக்கு டீ போட்டு போகணும்ல. இப்போ வந்து குழம்பு சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கிளாஸ்க்கு வந்து சுடு தண்ணி ஊற்றி சுடு தண்ணி காய வச்சு ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பாலை ஊற்றி டீ போட ஆரம்பிக்கிறேன். டீயை போட்டு வடிகட்டி அவங்களுக்கு ஊற்றிட்டு நானும் குடிச்சிட்டு எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பணும். இப்போ வேலைக்கு போய் அங்கே என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து டீ போட்டுட்ருக்கேன். ஏன் நான் மெதுவாக பேசுகிறேன்னா தம்பி தூங்கிட்டு இருக்கேன், சின்ன பையன், என் பேரன், அவன் எந்திரிச்சுக்கிறியா, அது வாசி தான் நான் வந்து மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து டீ போட்டுட்ருக்கோம். டீயை கொதிக்கிற லெவலில் நிற்கிது, கொதிக்கிட்டோம். சரிங்களா டீ. நாங்கள் அங்கே நேற்று வந்து அங்கேருந்து ஒரு 6 பேர் வந்தாங்களா, நான் ஒன்று 7 பேர். இன்றைக்கி எத்தனை பேர் வராங்கன்னு தெரியாது. அவங்க வந்து அங்கே உள்ளே வந்தால் தான் தெரியும் எத்தனை பேர் வராங்கன்னு சொல்லிட்டு. டீ இப்போ தான் கொஞ்சம் முறை கட்டி வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடியே நான் வந்து இது நான் கொண்டு போகிற தண்ணி கேனு, இது நான் கொண்டு போகிற தண்ணி கேனு, இது ஃப்ளாஸ்க்கு நம்ம டீ எடுத்துகிட்டு போகிறதுக்கு, இது வந்து சோறு, இது வந்து குழம்பு. நைட்டு வச்ச சோறு தான் குழம்பு. இப்போ நைட்டு வச்ச குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
இது வந்து டம்ளர். நம்ம வேலைக்கு வரவங்களுக்கு டீ கொடுக்கணும்ல, அதுக்கெல்லாம் டம்ளர் கொண்டு போகணும். இது எல்லாமே என் பையில் வச்சு நான் எடுத்துகிட்டு போகணும். நான் ஒரு ஆள் தான். பஸ்ஸில் ஏறி அங்கிட்டு ஒரு பஸ்ஸில் ஏறி போகணும். என் கூட மொதல் ஒரு ரெண்டு பேர் வருவாங்க, ரெண்டு பேர் ஒருத்தர் வருவாங்க. ஒரு அக்காவும் இன்னொரு கூட இருக்க இன்னொரு பிள்ளை எப்போ வேலை செஞ்ச என் கூடயே தான் வரும். அவங்க வந்து இப்போ வர முடியாத சூழ்நிலையா, அது வாசி நான் ஒரு ஆள் தான் இங்கேருந்தே போகணும். போய் தான் அப்புறம் அவங்களோட சேர்ந்து வேலை செய்யணும். நான் இன்னும் சொல்கிறேன், மெதுவாக பேசுறதுக்கு காரணம் தம்பி தூங்கிட்டு இருக்கா, அது வாசி தான் நான் மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன். நம்மளை மாதிரி உழைக்க பிறந்தவங்கெல்லாம் இப்படி தான் காலையில் எழுந்திரிச்சி டெய்லியும் 4 மணிக்கு எந்திரிக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும், ஓடி ஓடி வேலை செய்யணும். இப்படிலாம் செஞ்சால் தான் நம்ம பொழைக்க முடியும். நம்மளை மாதிரி உழைக்க பிறந்தவங்கெல்லாம் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சா தான் நம்ம பொழைக்க முடியும். அதுவாசி காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும். ஆனால் தனுஷிக்கு லீவ் வாசி நான் வந்து 5 மணி 5:30க்கு தான் எந்திரிப்பேன். நாளைக்கு வந்து நைட்டில் குழம்பு வச்சு வச்சிட்டேன்னா காலையில் எப்பயுமே நார்மலாக நைட்டில் குழம்பு வச்சுட்டா ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சா போதும். இல்லைன்னா 4 மணிக்கு எந்திரிச்சா தான் குழம்பு வைக்கணும். உங்களுக்கே தெரியும்ல, குழம்பு வச்சு சாதம் வடித்து அப்புறம் இந்த டீயெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகணுன்னா எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியும்ல. அதுவாசி தான் நான் வந்து வெள்ளனாவே எந்திரிச்சிருவேன். இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து வேலைக்கே கிளம்ப போகிறேன். பஸ்ஸுக்கு ரெடி ஆகிட்டேன், தயாராகிட்டேன். நான் வந்து எப்படி பேக் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? பார்த்தீங்களா, தண்ணி தண்ணி, இது வாட்டர் கேனில் தண்ணி, இது ஃப்ளாஸ்க்கு. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் அடியில் போயிடுச்சு. மேலே பர்ஸ் வச்சுருக்கேன். பர்ஸு வந்து எப்பயுமே நான் வந்து பையில் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா நான் வத்தலக்குண்டில் வந்து ஒரு தடவை அப்போ எங்கள் வீட்டில் வியாபாரத்துக்குமே போகல, ரொம்ப டைட்டான நேரம். பார்த்தீங்கன்னா பையில் வந்து நான் வந்து பர்ஸை வந்து பையில் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து வத்தல ஒன்று ஒரு தடவை பறி கொடுத்துட்டேன். ரொம்பலாம் இல்லை, 700 ரூபா. 700 ரூபான்றது அந்த நேரம் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு நான் வந்து கட்டப்பையில் வச்சு, அப்போ இந்த பை கிடையாது, கட்டப்பையில் வச்சு வயர்கூடையில் வச்சு கட்டப்பையில் வச்சு ஏறிட்டு இருக்கேன். ஏறும் போதே பார்த்தீங்கன்னா பையை இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. எக்கா யாரோ என்னை பையை இழுக்கிறாங்கக்கான்னு எங்கள் அக்காட்ட சொல்கிறேன். வேலைக்கு வரும் எங்கள் அக்கா. அது இருந்துட்டு உடனே டக்குன்னு ரொம்ப எங்கள் அக்கா வந்து திறமைசாலி, டக்கு டக்குன்னு ஃபோன் எடுத்து அடிக்குது. ஃபோன் அடிக்குது, டிக்கு டிக்கு டிக்குன்னு ரிங் வருது, சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வந்துருச்சு. அப்படியே மனசே ஆறலைங்க. 700 ரூவாங்க, 700 ரூவா போச்சு. அன்னைக்கு சூழ்நிலைக்கு எங்கள் வீட்டில் வியாபாரத்துக்கு போல் கையில் காசும் இல்லை. என்ன பண்ணுறது, மனசை தேத்திட்டு அந்த செல்லு அப்போ வந்து பட்டன் செல்லு தான். அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போகிறதுக்கு செல்லு வேணும். அதில் இருக்கவங்க நம்பர்லாம், வேலைக்காரவங்க நம்பர்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த நம்பரை பூரா வாங்கி இன்னொரு செல்லு வந்து ஒரு பக்கத்தில் ஒரு கிழவிட்ட வாங்கி அதில் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் செல்லு வாங்கினேன். Okay friends, இப்போ வந்து கரெக்டாக மணி 6:58 ஆச்சு. நான் வந்து வாழைக்குள்ள வந்துட்டேன். இன்னும் அவங்க யாருமே வரல. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேக்கரி இருக்குது. பேக்கரியை சுற்றி பஸ்ஸு எல்லாமே நின்றுக்கிட்டு இருக்கு. மணி 7 அடிச்சிருச்சு. இனிமேல் தான் வருவாங்க. நேற்று கொஞ்சம் வெள்ளன வந்துட்டாங்க. நானுமே எனக்கு பஸ்ஸு கொஞ்சம் வெள்ளன வந்துச்சா, நேற்று நானுமே கொஞ்சம் வெள்ளன வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானே உள்ளே வர 6:59 ஆயிடுச்சு. இப்போ 7 மணி அடிச்சிருச்சு. இன்னும் இதுக்கு மேலே வந்து அவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. நான் வந்து அப்படி கிடையாது. இப்போயே டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சிருவேன். நான் வந்து லேட்டாக தான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடும்போது மணி வந்து நேற்று சொன்னேன்ல 11:30க்கு தான் சாப்பிடுவேன். எங்களோட வேலை ஒவ்வொரு நாளும் இப்படி தான் போயிட்டுருக்கும். வீட்டில் இருந்தாலுமே நான் தான் சொல்கிறேன்ல, நார் கட்டுவோம், அந்த வேலை பார்ப்போம். அது உட்காந்த இடத்துல பார்க்குறது தான். ஆனால் அதுவுமே ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்படியே உருவி உருவி கட்டணும். அதை ஒரு நாளைக்கு நான் காட்டுறேன். டெய்லி நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் எங்கள் பொழப்பு ஓடிட்டுருக்கு. நான் வந்து டெய்லி இப்போ என்ன பண்ணிட்டேன், அது இதுன்னு எடுத்து போடாமல் டெய்லி நம்ம என்ன பண்ணுறோமோ அதை மட்டும் எடுத்து போடுவோம். மக்கள் மனதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் கொண்டு போய் சேர்க்கணும். நான் இல்லாத பொல்லாத அது அப்படி இது அப்படிலாம் சேர்க்கறதுக்கு விரும்பலை. அதுவாசி நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதை தான் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்துட்ருக்கோம். நீங்கள் தான் பார்த்து பிடிச்சிருக்கா பிடிக்கல அப்படின்னு சொல்லி லைக் பண்ணுறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உங்கள் மனசில் தான் இருக்குது. எங்களை வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது உங்கள் மனசில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து அடுத்து அவங்க வந்த பின்னாடி அவங்க உடுப்பு மாதிரி வேலை வைப்பாங்க. நான் வந்து இப்போ வேலை பார்க்க போகிறேன். ஓகே.
அம்மா உரிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆ ஆமாம், பேசிக்கிட்டு எப்போ?
அக்கா பேசிக்கிட்டே இருக்கு.
நேற்று.
நைட்டு பார்த்தேன்.
ஆமாம், நேற்று எடுத்தேன். இன்னைக்கு இந்த
காயத்ரி காமிச்சிச்சு, அம்மா நீங்க தாமசிச்சுல வண்டி எத்தனை மணிக்கு?
ஆ அந்த அந்த சேனல் வர, திண்டுக்கல் பொண்ணு வர்ற பெரிய சேனலில் வர்ற. ம் முனியம்மா, அது காயத்ரி டெய்லி பார்க்க முடியல, அப்போ கண்டுபிடிச்சிருது.
காயத்ரி பாத்துறேன்.
ஆ முனியம்மா வந்து ஆமாம் ஆமாம். ஆ பார்க்கணும், நம்ம அந்த பேரை போட்டு பார்த்தாலே தெரியும். ஆமாம், இல்லை இல்லை, இந்த தக்ஷா ஃபேமிலி ஒரு சேனலு, ஒரு சேனல் திண்டுக்கல் பொண்ணு. அப்போ ரெண்டு அந்த பேர் அடித்தாவே வந்துடும் அந்த யூடியூப்பில் போய். தக்ஷா ஃபேமிலி பெரிய சேனலு, சின்ன சேனல் வந்து திண்டுக்கல் பொண்ணு, ரெண்டு பொண்ணு அப்படின்னு நம்ம ரெண்டு சேனல். ஆ அடித்தா வந்துடும் வந்துடும் வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ ஆர்வமாக இருக்குங்க நம்ம பிள்ளைங்க. ஓய்.
காயத்ரியா பாட சொல்லு.
ஆ காயத்ரி அன்னைக்கு இதுக்கு முருகு போட்டு கொடுத்தேன் நான். முருகு போட்டு கொடுத்தேன் வந்துச்சு. சரி சரி, நம்ம வந்து யார் யாருக்கு போட்டு கொடுக்குறோமோ அவங்க பூரா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு சேனல் இருக்குல்ல, பெரிய சேனல் தக்ஷா ஃபேமிலி, சின்ன சேனல் திண்டுக்கல் பொண்ணு. அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். நேற்று அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்தேன், ஆனால் பார்த்துட்டாங்களே.
காயத்ரி பாத்துருச்சு.
சரி சரி, இப்போதான் டீ வடை வாங்க போயிருக்காங்க. வந்த பின்னாடி டீ வடை சாப்பிடணும்.
இல்லடியா, நைட்டு தாண்டி தூங்க
ஆமாம், வெயில் எடுத்தால் தான் பளிச்சுன்னு இருக்கு. மக்கள் வெயிலில் வந்து எப்படி உழை உழைன்னு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் அப்போ தான் தெரியும். உழைப்பாளி மக்கள் நம்மெல்லாம். ஆமாம், நல்லா உரிச்சு எறிகிறாங்க பாரு. இதுதான் எங்கள் வேலை. நாங்கள் வந்து வெயில்லையே அப்படி சும்மா சல்லு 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 சல்லுன்னு உரிச்சு போய்கிட்டே இருப்போம். இன்ன வரையும் போட போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வாரி எப்படி உரிக்கிறதுக்கே நச நச நசன்னுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வெயில் அடிக்குதா, டீ வடை சாப்பிடும் போது வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி விட்டுருச்சு. அப்புறம் எந்திரிச்சா ஒரு மோடத்தை போட்டுச்சு. மோடம் போட்டதும் இல்லாமல் இப்போ திருப்பி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கேரளா மழை பெய்யுதா, அதான் வெயில். அப்படியே மேலே பாருங்க, ஒரு கரடு தெரியுதா? அங்கே தான் இருக்குது சென்றாய பெருமாள் கோயில். ஆமாம், சென்றாய பெருமாள் கோயில் மேலே அந்த கரடு தெரியுதுல, அங்கே தான் இருக்குது சென்றாய பெருமாள் கோயில். அப்படியே இந்த பக்கம் இன்னும் உரிக்காமல் கிடக்கு, முழுக்கு முழுக்கு முழுக்குன்னு. பார்த்தீங்களா? மினியம்மா உரிக்க தான் நல்லா தெரியுது. முனியம்மா தான் சும்மா செம்மையாக ஜாலியாக உரிச்சுக்கிட்டு இருக்கு வெயிலில். எங்கள் வேலையே இந்த வேலை தான் பார்த்தா. நானாச்சும் கொஞ்ச நாள் வீட்டில் இருப்பேன், இவங்க ஆஹா, வேலைக்கு போய்க்கிட்டே தான் இருப்பார்கள். நான் வீட்டில் இருந்தாலும் வீட்டில் இருந்து உழைச்சிக்கிட்டே இருப்பேன். ஓகே, வேலை இதுதான் நம்ம வேலை. சைன்னு போயிட்டுருக்கு. ஒரு சிரிப்பு தாங்க முடியல. இப்போ பெரிய கதை ஆகுது. அந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்கிருச்சப்பா.
எங்கடா எடுக்கிறியா?
என்ன மினியம்மாவை தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும்.
அதான் சாப்பிட்றோம்.
முக்காடை போட்ட பேணிக்கு உட்காந்துருக்குங்க வெயிலில், தாங்க முடியாத வெயிலுக்கு.
4 மணிக்கு சாப்பிட்றோம். காலைல 5 மணிக்கு எந்திரிக்கிறேன்.
ஆமாம், இங்கிட்டு தாமரை, இங்கிட்டு மினியம்மா.
எந்திரிச்சு கட்டு சாப்பாடு ஆக்கி வேலைக்கு போகிறேன்.
ஆமாம், இப்போ தான் நாங்கள் சாப்பிட்டோம்.
சாப்பிட்றப்ப தான்.
சாப்பிட்டு முடிச்சுட்டோம். சாப்பிடும் போது எடுக்கலை, நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுக்கலை.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துருந்தோமா, அப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நான் போய் அப்புறம் 10 மணிக்கு சாப்பிடுவேன். அப்புறம் 11 மணிக்கு சாப்பிடுவேன்.
ஆமாம் ஆமாம், 10 மணிக்கு ஆகி போயிடல டீ வடை சாப்பிட. அப்புறம் 11 மணிக்கு மேலே ஆயிடுது நம்ம சாப்பிட. இந்த அக்காவை காட்டுவோம்.
அதெல்லாம் சொல்லு.
இந்த அக்கா தான் ஒரே சிரிப்பா சிரிக்குது, வாயை மூடிக்கிச்சு. அந்த அக்கா வாயை மூடிக்கிட்டாங்கப்பா.
ஐயோ, அப்ப வாயை மூண்டு
இப்பதான் வாயை திறந்துருக்காங்க.
அக்கா அவங்க உட்காந்து உட்காந்து அப்படி உம்முண்டு வாய் ஆமா பேச மாறி நல்லா தான் சிரிக்கும் பாண்டிமாக்கா.
அதத்தான் கக்கன்னு சிரிக்கணும் நல்லா.
பேசு. எனக்கு வந்து ஆளு சரியில்லாத ஆளுங்க அங்கிட்டு பேசுறதே மாட்டேன்.
ம். ஆமாம்.
கஞ்சி ஒன்றா குடிக்க மாட்டேன். நானா தான் குடிச்சுக்கிறேன் உட்காந்து.